வணக்கம். இன்றைய பதிவு சப்பளங்கால் போட்டு அமர முடியாத ஒரு பட்சத்துல இந்த பயிற்சிகள் செய்து கொண்டு வரும் பொழுது சரி செய்யக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். எளிய ஒரு 5 பயிற்சிகள் நம்ம பார்க்கலாம். நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு இந்த பக்கம் ட்விஸ்ட் பண்றோம். ஒரு 20 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய கால் பகுதி என்பது தரையில நல்லா ஊனக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். தரையில் நல்லா படும். இப்போ இரண்டாவது பயிற்சி பார்க்கலாம். கால்களை இப்ப இது போல சற்று அகற்றுறோம். அகற்றிட்டு உங்களால எந்த அளவுக்கு முடிகிறதோ அந்த அளவுக்கு செய்யலாம். கஷ்டப்பட வேண்டாம். உங்களால செய்ய முடியலன்னா தரையில இருந்து பெட்ல இருந்து செய்யலாம். இப்போ மூன்றாவது பயிற்சி, கால்களை இது போல கொண்டு வரோம். கொண்டு வந்துட்டு லெக்கை இது போல ஸ்ப்ரெட் பண்றோம். இதுல தொடரணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவு போதும். ஒரு 20 எண்ணிக்கை. இப்போ நான்காவது பார்க்கலாம். காலை இப்படி கொண்டு வரோம். கொண்டு வந்துட்டு இது போல ஒரு அழுத்தம் கொடுக்குறோம். தரையில் நல்லா படணும். உங்களுடைய மூட்டு பகுதி என்பது தரையில் நல்லா படும். இப்போ இந்த கால் செய்யறோம். இப்போ இரண்டு காலும் ஒன்றாக கொண்டு வரோம். எந்த அளவுக்கு உங்களால கொண்டு வர முடிகிறதோ அந்த அளவுக்கு கொண்டு வரலாம். இதுல ஒரு 20ல இருந்து 25 எண்ணிக்கை நம்ம தாராளமா செய்யலாம். இது போல செய்யும் பொழுது நம்ம தரையில வந்து சப்பளங்கள் போடக்கூடிய ஒரு நிலை சுலபமா இருக்கும். இது போல செஞ்சுட்டு ஒரு ரிலாக்ஸ் பண்றோம். இப்ப பாத்தீங்கன்னா சுலபமா இது போல வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இப்ப பார்த்த அந்த 5 பயிற்சிகளை நம்ம செய்து கொண்டு வரும் பொழுது சப்பளங்கால் வந்து சுலபமாக போடக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். நம்ம போடக்கூடிய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.